ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத டைரக்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது அப்படின்ட்டு தான் சொல்ல போகிறேன். சுக்கிரன் வந்து பொதுவாக வந்து அசுப கிரகங்கள்லேயே நல்ல ஆன்மீக தத்துவத்தையும் பல அனுபவங்களையும் தரக்கூடிய கிரகம். அதாவது எப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், உங்களுக்கு அனுபவங்கள் நல்ல அனுபவங்களாக இருக்கும். தவறான இடத்துல சில இடங்கள்ல இருந்தால், ஒரு மூன்று இடங்கள்ல இருந்தால் உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள், தொழில் பாதிப்பு, உத்தியோக பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கோச்சாரத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு நல்லது கிடைக்கும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்ல அழகும் அறிவையும் பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். உங்கள் கூட ப பழகிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பழகிறதுக்கே ஒரு ஆசைப்படுவாங்க. இரண்டாம் இடத்துல இருந்தால் இந்த பாட்டு, பேச்சு சாதுரியெல்லாம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளை கூட பேசியே மயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். நான்காம் இடம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துலையோ இல்லை பதினொன்றாம் இடத்துல உச்சஸ்தானத்திலேயோ பதினொன்றாம் இடத்துலையோ இருந்தால் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆறு ஏழு ஆகிய இடங்கள்ல இருந்தால் தேவையில்லாத கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமப்பது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். எட்டு உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பாக்கிய பாக்கிய சுக்கிரனும் சரி பாக்கிய குருவும் சரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் ஒன்பதாம் இடத்துல இருந்தால். பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தொழில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, வேலை இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். பதினொன்றாம் இடம் கேட்கவே வேண்டாம். தன லாபம், திரவிய லாபம், பதவி லாபம், செல்வாக்கு லாபம்னு எல்லா விதத்திலையும் லாபத்தை தரக்கூடிய யோகமான ஜாதகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்திக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இதுதான் பொதுவான பலன். இது உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தனியாக பார்த்துக்கோங்க.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சுக்கிரனின் பெயர்ச்சியை கொண்டு அனுபவ அனுபவத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனது டைரக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டும் இருக்குது. இரண்டின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் மூ நம்பருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நேராக சென்னையில் இருக்கிறவங்க நேராக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை, ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பிறை பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கொண்டு ஜாதகத்தை கணித்து அதற்கு பலன் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். இப்போது வீட்டிலெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது, அடியேன் யூஸ் பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். அந்த கரெக்ஷனுக்காக அதை ச பயன்படுத்தி புதிய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோவாக தெரிவிக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியின் பலாபலன்களை ஆராய்வோம். கடகராசி எதிர்பாலினத்தவர்களால் அன்பை பொழியக்கூடிய ஒரு சிறப்பான மாதம். இந்த சுக்கிர பெயர்ச்சியினால கடகராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகிறதுன்னா ரெண்டு விதமான பலன்கள் கிடைக்கும். நல்லதும் நடக்கும், ஆனால் சில தேவையற்ற பாதக செயல்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு பாதகாதிபதியான சுக்கிரன் ராசிக்குள்ளே வரது விரயஸ்தானத்தில் இருந்தது நல்ல விஷயம்தான். ஆனால் செலவுகளை கொடுத்துருப்பாரு, மறைமுக செலவுகளை கொடுத்துருப்பாரு. இப்போது ஜூலை ஆறாம் தேதியிலேருந்து ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வரதுனால வீண் செலவுகள் ஏற்பட்டுட்டு இருந்த விஷயத்துலலாம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வரதுனால எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆணோ பெண்ணோ பஸ்ஸில் போகிறீங்க இல்லை ட்ரெயினில் போகிறீங்கன்னா ஆப்போசிட் ஜெண்டர் உங்களுக்கு ச சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு உதவி செய்வார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நீங்கள் பார்த்து பயப்படுவீங்க. ஒரு ஆளை பார்த்து நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க இல்லை ஒரு டூ வீலரில் போயிட்டுருக்கீங்க, போயிட்டுருக்கும் போது உங்களுக்கு வண்டி பஞ்சர் ஆகிடுத்து பயப்படுவீங்க, ஐயோ நம்ம தி தப்பான இடத்துல நிற்கிறோமே அப்படின்ட்டு. ஒரு முரட்டு ஆள் புல்லட்லேயோ இல்லை டூ வீலர்லேயோ கார்லேயோ வந்து அந்த இடத்த நின்று உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் நீங்கள் அவரை பார்த்த உடனே என்ன நினைப்பீங்கன்னா தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்திப்பீங்க. இந்த ஆள் த வரானே, ஏதாவது என்கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவானோ, மிஸ்பிஹேவ் பண்ணுவானோ அப்படின்ட்டு. ஆனால் அந்த நபர் தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். ஸோ எதிர்பாலினத்தவர்களின் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். அதாவது ஜூலை ஆறு முதல் ஜூலை முப்பத்தொன்று வரைக்கும். நீங்கள் இளம் வயது பிராயத்தினராக இருந்தால் இந்த காதல் வயப்பட்டிருந்தீங்க, இத்தனை நாளாக வீட்டுக்கு தெரியாமல் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த மாதம் ஜூலை ஆறுலேருந்து ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ளார உங்களுடைய அந்த எதிர்பாலின நண்பனை உங்கள் குடும்பத்துக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைத்து கொடுக்கும். இதன் காரணமாக குடும்பத்தில் சில தேவையற்ற பிரச்சனைகள் வரும். எப்போ வரும்னா ஜூலை முப்பத்தொன்னுக்கு அப்புறம் தான்.
ஏன் அப்படின்னு கேட்டால் சனி இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வார்த்தை விரயங்கள் குடும்பத்தில் ஏற்படும். உங்களை பற்றி தப்பாக பேச மாட்டாங்க, உங்களை பற்றி தப்பான கமெண்ட் கொடுப்பாங்க. உங்களை வந்து இந்த வயசில் இது தேவையா, ஒன்றும் படிக்கவே முடிக்கல அதுக்குள்ளே இது தேவையா, சம்பாதிக்காத துப்பு இல்லை இதெல்லாம் தேவையா, இப்படிப்பட்ட செயல்பாடுகளில் உங்கள் குடும்பத்தாரின் பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்தாலும் அது அடுத்த மாதம்தான். இந்த மாதம் அதாவது ஜூலை ஆறுலேருந்து ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ளார உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை இந்த நபர் தான் எனக்கு வாழ்க்கை துணையாக வரணும்னு நினைக்கிறவரை உங்கள் குடும்பத்துக்கு அறிமுகப்படுத்துவீங்க. அதில் குடும்பத்தில் ஒரு சின்ன சலசலப்பு வரும். அதே சமயம் உங்களுக்கு தொழில் முறையில் உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முகத்தை பார்த்தே உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். சில இடத்துக்கு போத்தாலே முக போனாலே முகராசி இருக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த முகராசி உங்களுக்கு கடகராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் வரப்போகிறது. ஜூலை மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரச்சனைகள் இருக்குங்க, குடும்பத்தில் சனி பாதிப்பு இருக்குது, வாக்குவாதங்கள் இருக்கும். ஆனால் காத்தாலேருந்து சண்டை போடுவீங்க, சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுத்துன்னா கணவன் மனைவி உறவுலாகட்டும், இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற மற்ற அண்ணன் அக்கா அண்ணி தங் தம்பி தம்பி ஒய்ஃபு தங்கச்சி இப்படி எல்லார்கிட்டையும் பாசமாக பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தப்பான எண்ணத்தில் யாரும் உங்ககிட்ட கோபப்பட மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படபடப்பு பதட்டம்லாம் ஏற்படும்ல, அதெல்லாம் இருக்காது. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களின் மீது காழ்ப்புணர்ச்சியுடன் செயல்பட்டவர்கள் கூட உங்களுடன் நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரியே நண்பனாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதன் காரணமாக தொழில்முறை எதிரிகள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள். காம்படிட்டர்ஸ் உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும், மரியாதைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்கள் ராசியிலேயே ச சுக்கிரன் இருக்கார். உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ட்ராவல் பண்ணுறாரு. அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூலை மாதத்திற்கு உண்டான பரிகாரம் இந்த கடகராசி நண்பர்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வழிபாடு செய்வது நன்மையை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்பாள் சந்நிதி இருக்கணும், அதில் சிவன் வந்து சைடாக சைடு பிராகாரத்தில் இருக்கணும். இப்போ வந்து மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து அங்கே மெயின் வந்து மீனாட்சி அம்மன் தான். அதுக்கு பக்கத்தில் தான் வந்து இவர் இருப்பார், சொக்கநாதர் இருப்பார். அதே மாதிரி வந்து காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் தான் மெயின். ஆனால் அந்த காமாட்சி அம்மன் வந்து அந்த ஊரில் இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் தெய்வமாக இருக்கா. அதனால் வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயிலை போய் இது தரிசனம் பண்ணலாம். சென்னையில் இருக்கிறவங்க வந்து மாங்காடு காமாட்சி அம்மனை தரிச தரிசனம் பண்ணணும். அதாவது பக்கத்தில் வெள்ளீஸ்வரர்னு இருப்பாங்க. அந்த வெள்ளீஸ்வரர் சுக்கிரன் வழிபட்ட தலம். ஆனால் அந்த இடத்து சிவனுக்கு நாயகி யாருன்னு கேட்டால் இந்த மாங்காடு மாங்காடு காமாட்சி அம்மன் தான். ஸோ மெயின் தெய்வமாக அம்பாள் இருக்கக்கூடிய இடத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வழிபட்டு வருவதன் மூலமாக அம்பாளின் அருட்கடாட்சமும் சிவபெருமானின் அருட்கடாட்சமும் கிடைத்து உங்கள் மீது இருக்கக்கூடிய தவறான குற்றச்சாட்டுகளுக்கு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்கு அந்த உலக நாயகன் நாயகியின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாடு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதல், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவடைதல், பண வருமானம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.